இப்போ மொதல் நான் வச்ச சாப்பாடு மிச்சமாச்சுன்னா நம்ம அதை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி டேஸ்ட்டாக செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் புளி பெசரி வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நைட்டே கொஞ்சம் புளி, மஞ்சத்தூள், உப்பு கரைச்சி இந்த சாப்பாட்டில் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ தாளித்து டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். அதுக்கு இப்போ மொதல் நம்ம அடுப்பில் சட்டி வச்சுட்டு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு, உப்பு, உளுத்தம்பருப்பு, அது வெடித்த உடனே ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டும் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நல்லா சொல்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நான் சாப்பாட்டிலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால நீங்கள் அளவாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கக்குள்ள நம்ம ஒரு தக்காளியை வெட்டி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற இந்த சாப்பாட்டை எடுத்து இதில் போட்டு நல்லா கிண்டுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலர்னீங்கன்னா சூப்பரான புளி சாதம் ரெடி. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சு சாப்பாடு. சுவையான புளி சாதம் ரெடி. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.